வணக்கம். பாண்டவர்கள் வனவாசம் சென்றபோது அங்கு பீமன் பூ பறிக்க சென்ற கதையும் அர்ஜுனன் நெல்லிக்கனி பறித்த கதையையும் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் திரௌபதி குடிசைக்குள் இருந்தாள். அப்பொழுது அதுவரை அனுபவித்திராத நறுமணத்தை அனுபவித்தாள். இப்படியொரு சுகந்தம் எங்கிருந்து வருகிறது என்பதை அறியும் பொருட்டு வெளியே வந்தாள். வாசலில் ஒரு செந்தாமரை மலர் கிடந்தது. ஆகா, இப்படியொரு அழகிய மலரா? உலகிலுள்ள மற்ற தாமரைகளெல்லாம் இந்த பூவை கண்டால் தலை குனிந்து விடுமே. இது பரந்தாமனின் நாபியிலுள்ள புஷ்பமோ? அதுதான் உதிர்ந்து பூமிக்கு வந்துவிட்டதோ? சூரிய பகவான் தன் கையில் ஒரு தாமரை வைத்திருப்பானே, அதை தன் உலாவின் போது நழுவ விட்டுவிட்டானா? இப்படி அதை பற்றி பல பல விதமான சிந்தனையுடன் நின்றபோது பீமன் அங்கே வந்தான். சுந்தரி, ஆஹா, என்ன ஒரு நறுமணம்! எடுத்த மலரை கூந்தலில் சூடாமல் ஏன் கையில் வைத்திருக்கிறாய் என்றதும் திரௌபதி அம்மலரை அவனிடம் காட்ட அவனும் அதிசயத்தான். அவள் சினுங்க ஆரம்பித்தாள். அன்பே, எனக்கு கீழே கடந்த இம்மலர் வேண்டாம். இதே போன்று காட்டில் எங்கோ இருக்கத்தானே செய்யும். உங்களை விட மிக விரைவில் அவற்றை பறித்து வர யாரால் முடியும்? தாங்கள் பறித்து வாருங்கள் என்று சீதாதேவி மானுக்காக ராமனிடம் கெஞ்சியது போல திரௌபதி மலருக்காக கணவனிடம் கெஞ்சினாள். மாதர் ஒன்று உரைத்துவிட்டால் மன்மதற்கு தாங்குமோ? பீமன் கிளம்பிவிட்டான். பூ, இந்த சாதாரண பூவுக்காக என்னிடம் இப்படி கெஞ்ச வேண்டுமா? மகாராணி கட்டளையிட்டால் உடனே பறித்து வருவேன் என அவளை பரிகாசம் செய்துவிட்டு காட்டுக்குள் அந்த மலர்ச்செடியை தேடி புறப்பட்டான். எங்கும் காணவில்லை. அவன் உரோசம முனிவர் தங்கியிருந்த இடத்திற்கு சென்று அவரிடம் மலரை காட்டி, சுவாமி, இந்த மலர் எங்கிருக்கிறது என்றான். உரோசமர் அவனிடம், பீமா, இது அபூர்வ மலராயிற்றே. இது இக்காட்டில் கிடையாது. இதை யட்சகர்களுக்கு சொந்தமான அழகாபுரி பட்டணத்தில் அல்லவா இருக்கிறது. அந்த ஊர் குபேரனுக்கு சொந்தமானது. அங்கே போனால்தான் பறிக்கலாம். ஆனால் உன்னால் முடியாதது ஏதுமில்லை. மனைவியின் நியாயமான விருப்பத்தை நிறைவேற்றுவது கணவனின் கடமை. புறப்படு அழகாபுரிக்கு என்றார். திரௌபதியிடம் பீமன், அன்பே, நீ கேட்ட மலர் குபேரப்பட்டினத்தில் இருப்பதை அறிந்து கொண்டேன். காற்றினும் வேகமாக சென்று கன நேரத்தில் பறித்து வருகிறேன் என சொல்லிவிட்டு பீமன் புறப்பட்டான். தலிவனம் என்ற காட்டின் வழி அவன் சென்றபோது அவன் வேகம் தாழாமல் காடே அதிர்ந்து மிருகங்கள் அலறியடித்து ஓடின. ஆனால் வழியில் படுத்திருந்த ஒரு குரங்கு மட்டும் பாதையை மறித்து கொண்டிருந்தது. இதில் ஆச்சரியப்பட்ட பீமன், ஏய் குரங்கே, தள்ளி போய்படு, வருவது தெரியவில்லையா என கேட்டான். பீமனை அலட்சியமாக ஏறிட்டு பார்த்த அந்த குரங்கு, மானிடனே, வேண்டுமானால் சுற்றி போ, அல்லது என் வாளை தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு போ, வீணே என்னை ஏன் எழுப்புகிறாய் என்றது. பீமன் அதன் வாளை அலட்சியமாக தூக்கிவிடலாம் என கை வைத்தான். ஒரு சிறிய வாள், ஆனால் அதை அசைக்கக்கூட முடியவில்லை. குரங்கு சிரித்தது.
என்ன மானிடா, முடியவில்லையா என்றது. ஏ குரங்கே, ஜாலம் காட்டாதே. என் சக்திக்கு முன்னால் நீ ஒரு தூசு. ராமபக்தனாகிய என் சகோதரன் அனுமனின் வாளைத் தவிர இந்த உலகில் வேறு எந்த குரங்கிற்கும் சக்தி கிடையாது என்பதை அறிவேன். இப்போது பார் என மீண்டும் தூக்க இப்போதும் வாள் அசையவில்லை. அனுமான் அப்போது தன் சுயரூபம் காட்டினார். ராமாயண காலத்தில் பிறந்து ஒரு யுகத்தையே கடந்த சிரஞ்சீவியான அவர் இப்போது முதிர்ந்த கோலத்தில் இருந்தார். தம்பி பீமா, நானே அனுமான் என்றதும் பீமன் அவரது பாதங்களில் விழுந்தான். அண்ணா, என் தெய்வமே, தங்களுடனா நான் வாதம் செய்து கொண்டிருந்தேன், மன்னியுங்கள் என்று நமஸ்காரம் செய்தான். அனுமானின் தாய் அஞ்சனா வாயு பகவான் மூலம் பெற்ற பிள்ளை ஆஞ்சநேயர். குந்தி தேவியும் வாயு பகவான் மூலமே பீமனை பெற்றாள். தாய் வேறு தந்தை ஒன்று என்ற முறையில் இவர்கள் சகோதரர்கள் ஆகிறார்கள். தம்பியை அணைத்து கொண்ட ஆஞ்சநேயர், பீமா, நீ வேண்டும் வரத்தை கேள் என்றார். அண்ணா, நாங்கள் துரியோதனனால் பாதிக்கப்பட்டுள்ள விஷயத்தை தாங்கள் அறிவீர்கள். தர்மத்துக்காக நடக்கப் போகும் போரில் தாங்கள் என் தம்பி அர்ஜுனனின் தேரில் கட்டப்படும் கொடியில் வந்து அமர வேண்டும். நான் தங்கள் திருவடியை விரைவில் அடைய வேண்டும் என வேண்டினான். அர்ஜுனனின் கொடியில் வந்து அமர்வதாக ஒப்புக்கொண்ட ஆஞ்சநேயர், பீமா, நீ என் திருவடியை அடைய இன்னும் காலம் இருக்கிறது. உன் தம்பிகளோடும் திரௌபதியோடும் வாழ வேண்டிய காலத்தை முடித்த பின் என்னை அடைவாய் என வரமருளினார். பின்னர் அழகாபுரிக்கு செல்லும் வழியை அனுமனிடம் கேட்டான் பீமன். தம்பி, அதற்கு இன்னும் பல யோஜனை தூரம் செல்ல வேண்டும். அங்கே நீ கேட்கும் மலர் இருக்கிறது. அந்த தோட்டத்தை பல ராட்சசர்கள் பாதுகாத்து வருகிறார்கள். அவர்களை கொன்று அந்த மலரை பறிக்க வேண்டும். அல்லது குபேரன் தன் மனைவி சித்ரா தேவி உதவியுடன் அந்த வனத்துக்கு அவ்வப்போது வருவான். நீ நட்பு கொண்டால் மலரை அவனே உனக்கு பரிசாக தருவான் என யோசனை சொன்னார். பீமன் அவரிடம் ஆசை பெற்று புறப்பட்டான். செல்லும் வழியில் சக்கரசாகர மலை வந்தது. அங்கே தேவர்கள் தவமிருப்பது உண்டு. புண்டரீகன் என்ற அசுரன் அப்பகுதிக்கு வந்தபோது அவர்கள் அப்பகுதிக்கு வருவதில்லை. அவன் ஒரே நொடியில் இருநூறு யோஜனை தூரம் நடக்கும் அளவிலான கால்களை பெற்றான். அவன் ஒரே நொடியில் இருநூறு யோஜனை தூரம் நடக்கும் அளவிலான கால்களை பெற்றவன். அந்த மலைக்கு பீமன் வந்ததும் அவன் வழிமறித்தான். ஏ மானிடனே, வழி தெரியாமல் வந்துவிட்டாயா? திரும்பி ஓடிவிடு என்றான். கலங்காத பீமன், ஏ அசுரா, உன் அழிவு காலத்தை வரவழைத்து கொள்ளாதே, வழிவிடு என்று இடிபோல் முழங்கினான். உடனே அசுரனுக்கு கோபம் ஏற்பட இருவரும் கடுமையாக போரிட்டனர். அப்போது அசரீரி தோன்றி, பீமா, இவன் முன்னால் தான் அழிய வேண்டும் என்பது விதி. அவனது உயிர் அவனது தோளில் இருக்கிறது. உன் கதாயத்தால் அந்த இடத்தில் அடி என்றதும் பீமனும் கனப்பொழுதில் அவ்வாறே செய்தான். அசுரன் சாய்ந்தான். தேவர்கள் மகிழ்ந்தனர். பின்னர் செந்தாமரை மலர்கள் பூத்து கிடக்கும் அழகாபுரி எல்லைக்குள் நுழைந்தான்.
அங்கே அனுமான் சொன்னது போலவே ராட்சசர்கள் உலா வந்து கொண்டிருந்தனர். ஒன்றிரண்டல்ல, வாமனன் என்பவன் தலைமையில் லட்சம் பேர் இருந்தார்கள். அவர்கள் பீமனை பார்த்துவிட்டனர். ஏ நரனே, நீ எப்படி பூலோகத்தில் இருந்து இந்த அழகாபுரிக்கு வந்தாய்? உயிர் மேல் ஆசை இருந்தால் ஓடிவிடு. இங்கே இந்திரன் கூட வருவதற்கு அஞ்சுவான் என்றதும் பீமன் ஏதும் பேசாமல் அரக்கர் இடத்தினரிடையே பாய்ந்தான். லட்சம் பேரை கனப்பொழுதில் மரங்களை பிடுங்கி அடித்து கொன்றான். அவர்களை அம்புகளால் அடித்து சாய்த்தான். ஆர்ப்பாட்டத்துடன் தோட்டத்தில் நுழைந்தான். இதைக் கண்டு அங்கு வசித்த யட்சர்கள் கலங்கி ஓடி தங்கள் தலைவர் குபேரனிடம் விபரத்தை கூறினார்கள். குபேரனின் கண்கள் சிவந்தன. சங்கோடனன் என்ற படைத்தலைவனை அழைத்து அந்த மானிடனை இழுத்து வர கட்டளையிட்டான். சங்கோடனன் பெரும் படையுடன் அங்கு செல்லவே பீமன் தன் பலத்தாலும் கதாயுதத்தாலும் பல்லாயிரம் யட்சர்களை கொன்று விட்டான். சங்கோடனுக்கு கொடுத்த அடியில் அவன் புறமுதுகிட்டு ஓடினான். குபேர பெருமானே அவன் சாதாரண ஆளாக தெரியவில்லை, சிவபெருமானே இங்கு வந்திருக்கிறாரோ என தோன்றுகிறது எனவும் குபேரன் அதிர்ந்தான். அவன் தன் இளைய மகன் ருத்ரசேனனை அழைத்து, மகனே, ஒரு மானிடன் நம் நந்தவனத்தில் புகுந்து யட்சர்களை பந்தாடி கொண்டிருக்கிறானாம். நீ சென்று அவன் என்ன நோக்கத்துடன் வந்திருக்கிறான் என்பதை அறிந்து தகுந்த நிவாரணம் செய்து வா என அனுப்பினான். ருத்ரசேனனும் அங்கு சென்று பீமனை சமாதானம் செய்து அவன் வந்த காரணத்தை தெரிந்து கொண்டான். பீமன் தன்னை கண்ணனின் மைத்துனன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டான். மேலும் கோகுலத்தில் மரமாய் நின்ற குபேரனின் இரண்டு குமாரர்களை தங்கள் மைத்துனன் கண்ணன் உரலை இழுத்து வந்து சாப விமோசனம் கொடுத்ததை நினைவுபடுத்தினான். இது கேட்டு ருத்ரசேனன் மகிழ்ந்து தங்கத் தாமரைகளை பறித்து கொடுத்தான். இதனிடையே தம்பியை காணாத தர்மர் வருத்தத்தில் இருந்தார். திரௌபதி மூலமாக அவன் குபேரப்பட்டினம் சென்றிருப்பதை அறிந்து அவனுக்கு என்னாகுமோ என கலங்கவும் செய்தார். பீமனின் மகன் கடோத்கஜனை மனதால் நினைத்தார். அவன் அந்த கணமே அவர் முன்னால் தேருடன் வந்து நின்று பெரியப்பாவின் பாதம் பணிந்தான். மகனே, உன் தந்தைக்கு ஆபத்து. நாம் உடனே குபேரப்பட்டினம் சென்று அவனை மீட்டு வருவோம் என்றதும் தனது தேரில் நான்கே நாளிகையில் யட்சர்களின் இடத்தை அடைந்து விட்டான். அங்கு தம்பியைக் கண்ட தர்மர் அவனிடம் கோபித்து கொண்டார். தன்னிடம் அனுமதி பெறாமல் பீமன் வந்தது குறித்து கடிந்தார். பீமன் நல்ல பிள்ளை போல் தலைகுனிந்து நின்றான். பின்னர் அவனை அழைத்து கொண்டு காமியவனம் சேர்ந்தனர். பெண்கள் எதை பார்த்தாலும் ஆசைப்படுவார்கள். ஒரு பூவுக்கு ஆசைப்பட்டு கணவனை குபேரப்பட்டினம் வரை செல்வதற்கு காரணமான திரௌபதி ஒரு நாள் கானகத்தை அர்ஜுனனுடன் சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். ஓரிடத்தில் ஒரு நெல்லி மரம் இருந்தது. அதன் உச்சியில் ஒரு நெல்லிக்கனி பெரிய அளவில் பழுத்து அழகாக காணப்பட்டது.
அது அமிர்த முனிவர் என்பவருக்கு சொந்தமான மரம். அந்த பழம் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறைதான் காய்க்கும். அதை சாப்பிட்டுதான் மகிரிஷி உயிர் வாழ்கிறார். அந்த பழத்தின் தன்மை இன்னதென அறியாமல் அதன் அழகில் சொக்கிப்போன திரௌபதி, வில் வித்தையில் உலகிலேயே உயர்ந்த என் உத்தமரே, தாங்கள் எனக்கு அந்த பழத்தை பறித்து தாருங்கள் என்றாள். அர்ஜுனன் ஒரு சிறிய அம்பை எய்தான். அவ்வளவுதான், பழம் விழுந்தது. அது கீழே விழுந்தால் மணல் ஒட்டிவிடக்கூடாது என்பதால் லாவகமாக கையில் பிடித்து மனைவியிடம் கொடுத்தான். அப்போது அதை பார்த்துவிட்ட அமிர்த முனிவரின் சீடர்கள் ஓடோடி வந்தனர். யார் நீங்கள்? இந்த பழம் அமிர்த முனிவருக்குரியது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுப்பது. இதை சாப்பிட்டே எங்கள் குருநாதர் உயிர் வாழ்கிறார். இப்போது இதை பறித்து விட்டீர்கள். எங்கள் சா குருநாதர் உங்களை சாபமிடப் போவார். சொல்லொணா துயரத்துக்கு ஆளாவது நீங்கள் உறுதி என்றனர். திரௌபதி கலங்கி அழுதாள். உங்களுக்கு துன்பம் கொடுப்பதற்கென்றே இந்த பூமியில் பிறந்திருக்கிறேன் போலும். கணவர்கள் அவர்களில் யாரையாவது வாழவிட்டேனா? வருந்தினாள். பின்னர் தன் மற்ற கணவன்மாரை அழைத்து வந்தாள். அவர்கள் என்ன செய்வதென தெரியாமல் கலங்கி நின்ற வேளையில் சகாதேவன் சொன்னான், இக்கட்டான சமயங்களில் நமக்கு மைத்துனன் கண்ணனே உதவுவான். அவனிடம் பொறுப்பை ஒப்படைத்து விடுவோம். கடந்த மாதம் துர்வாச முனிவர் இங்கு வந்திருந்த போது அவருக்கு உணவளிக்க திரௌபதியின் அட்சய பாத்திரத்தில் ஒட்டியிருந்த ஒரு பருக்கையை உண்டு முனிவரின் வயிறு நிரம்ப செய்த அதிசயத்தை கண்டோம். துர்வாசரை விட அமிர்த முனிவர் கோபக்காரர் என கேள்விப்பட்டிருக்கிறேன். இவரிடமிருந்து தப்ப வேண்டுமானால் கண்ணனை தான் அழைத்தாக வேண்டும் என்றான். தர்மர் அதுவே சரியென ஒப்புக்கொண்டு இதயத்தால் கண்ணனை நினைத்தார். அந்த மாயவன் வந்துவிட்டான். கண்ணனை ஏன் மாயவன் என்கிறோம் தெரியுமா? மாயவன் என்றால் எங்கும் வியாபித்திருப்பான் என்று பொருள். அவன் நம் முன்னால் வரவேண்டுமானால் இதயத்தை அவனிடம் நிலைநிறுத்தி வணங்க வேண்டும். நிச்சயம் அவன் வந்து விடுவான். தர்மருக்கு அந்த சக்தி இருந்தது. அவன் வந்துவிட்டான். சகாதேவனுக்கோ கண்ணன் தான் கதி. நடந்தாலும் உறங்கினாலும் சாப்பிட்டாலும் கண்ணனின் சிந்தனைதான். சொல்லப்போனால் அவனை ஒரு ஆண் ராதை என்றே சொல்லலாம். பீமனும் அப்படிப்பட்டவனே. பீமன் கண்ணன் மீது கொண்டிருந்த அபார பக்தியை பலர் யாரும் அறிய மாட்டார்கள். தர்மர் கஷ்டத்தின் போது மட்டுமே அவனை சிந்திப்பார். கண்ணனை சிந்திக்காமல் அவருடைய பகடை உருட்டியதன் விளைவைத்தான் இப்போது அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அர்ஜுனன் நிலையும் ஏறத்தாழ அத்தை அத்தகையதே. நகுலன் சிறந்த கிருஷ்ண பக்தனாயினும் அவரை நினைத்த மாத்திரத்தில் வரவழைக்கும் அளவுக்கு சக்தியை அவன் பெறவில்லை. தர்மர் மூலமே அவன் கண்ணனை தரிசிக்க இயலும். ஆனால் சகாதேவன் கிருஷ்ண பக்தியில் மிக மிக உயர்ந்தவன். கிருஷ்ணனும் சகாதேவனிடம்தான் யோசனை கேட்பார் பல விஷயங்களில். ஆனால் விடாக்கண்டனான சகாதேவன் அவரிடம் பிடிகொடுக்காமலே பேசுவான்.
பீமனுடைய பக்தி எப்படிப்பட்டது என்பதற்கு சிறு உதாரணம். பீமன் கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் செய்யாமல் ஒரு நாள் கூட சாப்பிட்டதில்லை. சாப்பிட உட்காரும் முன் உணவை இலையில் வைத்து இரண்டு கைகளாலும் ஏந்தி, கிருஷ்ணா வா, இதை ஏற்றுக்கொள் என்பான். கண்ணன் தினமும் கையேந்தி பெற்றுக்கொள்வார். ஒரு நாள் அவனை சோதிப்பதற்காக அவர் வரவில்லை. பீமன் தன் கதாயுதத்தை எடுத்தான். வானில் நோக்கி வீசினான். கதாயுதம் கீழே விழுந்தால் பீமனின் தலை நொறுங்கிவிடும். அந்த சமயத்தில் பகவான் அங்கு வந்தார். கதாயுதத்தை கையில் தாங்கி பீமனை காப்பாற்றியதுடன் அவன் தந்த உணவையும் ஏற்றார். இப்போது பழத்தை மரத்தில் ஒட்ட வைத்தாக வேண்டும் என்ற கட்டாய நிலையில் அவர்கள் கண்ணனையே நினைத்தனர். கண்ணனும் வந்துவிட்டான். கண்ணன் பாண்டவர்களின் மைத்துனர். அதாவது கண்ணனின் தந்தை வாசுதேவரின் தங்கையே குந்தி தேவி. கண்ணனுக்கு அவள் அத்தை. அத்தையும் அத்தை பிள்ளைகளும் நாராயணனின் பக்தர்கள். உறவுக்காக அல்லாமல் தனது பக்தர்கள் என்ற முறையிலே கண்ணன் அவர்களுக்கு உதவி செய்வான். கண்ணனை அவர்கள் வரவேற்றனர். திரௌபதி கண்ணனிடம், அண்ணா, உன்னை அவசரமாக இங்கே அழைத்ததன் காரணம் அமிர்த மகரிஷிக்கு சொந்தமானது என அறியாமல் இதோ இந்த நெல்லிக்கனிக்கு நான் ஆசைப்பட்டேன். அர்ஜுனன் பறித்து தந்தார். ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கும் நாங்கள் அவரது சாபத்தையும் பெற்றால் நிலைமை என்னாகுமோ என தெரியவில்லை. உன்னை சரணடைந்து விட்டோம். நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் அநாத இரட்சகனே என்றான். தங்கையே, என் கையில் என்ன இருக்கிறது? பறித்தவர்கள் யாரோ அவர்கள்தான் தவறுக்கு பொறுப்பேற்க வேண்டும். ஏற்கனவே ஒருமுறை புடவை தந்து உதவியது போல இப்போதும் இதை என்னால் ஒட்ட வைக்க முடியாது. இருந்தாலும் உன்னை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. நீங்கள் எந்த வழியை கடைபிடித்தீர்கள் என்பதை ஒலிக்காமல் சொல்ல வேண்டும். பதில் சரியாக இருந்தால் இந்த கனி மரத்தில் ஒட்டிக்கொள்ளும் என்றவர் கண்ணன் தர்மர் கண்ணனிடம், கிருஷ்ணா, பாவமும் பொய்யும் கோபமும் அசுரகுலமும் தோற்க வேண்டும். நீ மட்டுமே எதிலும் ஜெயிக்க வேண்டும் என்று கருதுபவன் நான் என்றார். பீமன் தன் பதிலாக, கண்ணா, என் உயிரே போனாலும் சரி, பிறர் மனைவியை பெற்ற தாயாக நான் நேசிக்கிறேன். பிறர் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டேன். பிறரை ஏளனமாக பேச மாட்டேன். பிறருக்கு ஏற்படும் துன்பத்தை எனக்கு ஏற்பட்டதாக கருதுவேன் என்றான். அர்ஜுனன் கண்ணனிடம், மைதுனா, உயிரை விட மானமே பெரிதென கருதுபவன் நான். அதுவே பூவுலகில் பிறந்தவனுக்கு பெருமை தரும் என்றான். நகுலன் கண்ணபிரானிடம், பாஞ்சஜன்யத்தை முழக்கி உலகையே அதிரச் செய்பவனே, செல்வம், நல் லகுலம், அழகு, தர்மம் ஆகியவற்றை விட இவ்வுலகில் கல்வியே சிறந்ததென கருதுபவன் நான்.
கல்வியறிவற்றவனுக்கு எல்லா வசதியும் இருந்தாலும் அவன் மணமற்ற மலருக்கு ஒப்பாவான் என்றான். இத்தனை பேர் பதில் சொல்லியும் பழம் மரத்தில் ஒட்டவில்லை. மனம் திக் திக்கென அடிக்க திரௌபதி கண்ணோரம் கண்ணீர் முட்ட நின்று கொண்டிருந்தாள். சாந்த சொரூபியும் சகலகலா வல்லவனுமான சகாதேவன் பக்கம் திரும்பினார் கண்ணன். சக்கரதாரியே, ஒரு மனிதனுக்கு சத்தியமே தாய், ஞானமே தந்தை, தர்மமே சகோதரன், கருணையே நண்பன், சாந்தமே மனைவி, பொறுமையே பிள்ளை. இந்த ஆறு பேரையும் தவிர அவனுக்கு வேறு எந்த உறவுகளும் உதவி செய்யாது. இதையே நான் கடைபிடிக்கிறேன் என்றான். பழம் பட்டென போய் ஒட்டி கொண்டது. சகாதேவா, உன்னிலும் உயர்ந்தவர் இந்த பூமியில் இல்லை. எனது கருத்துக்களை உலகம் பின்பற்றினால் மனிதர்கள் உய்வடைவார்கள் என ஆசியருளிய கண்ணன் அவர்களிடம் விடைபெற்று துவாரகையை அடைந்தான். நன்றி.